ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உலகின் முதல் N two ஊசி தண்டனை. நடுங்கி கிடக்கும் குற்றவாளிகள். இனி தப்பு செஞ்சா இதுதான் கதி. கதற கதற சாகடிக்கும் டெக்னிக். கேட்டாலே பதறும் புது தண்டனை. அமெரிக்க நாட்டின் அலபாமா மாகாணத்தைச் சேர்ந்தவர் மதபோதகர் சார்லஸ் சென்னட். இவரது மனைவி எலிசபெத். இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. இருவரும் ஒன்றாக அலபாமா மாகாணத்தில் வசித்து வந்தனர். இதனிடையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி எலிசபெத் தனது வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது மார்பில் கத்தியால் எட்டு முறை மற்றும் கழுத்தின் இருபுறமும் குத்தப்பட்டு கொடூரமாக இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அந்த விசாரணையில் கடன் தொல்லையால் அவதிப்பட்டு வந்த கணவன் சார்லஸ் சென்னட் தன் மனைவி எலிசபெத்தின் பெயரில் இருந்த காப்பீட்டு பணத்தை அடைய கொலை செய்ய திட்டமிட்டது தெரிய வந்தது. மேலும் தனது மனைவியை கொலை செய்ய கென்னத் யூஜின் ஸ்மித் மற்றும் ஜான் பாஸ்ட் பாக்கர் ஆகிய இருவரையும் அழைத்து இருவருக்கும் தலா ஆயிரம் அமெரிக்க டாலர்கள் கொடுத்து எலிசபெத்தை கொலை செய்த அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்தது. இதையடுத்து எலிசபெத்தை கொலை செய்த கென்னத் யூஜின் ஸ்மித் மற்றும் ஜான் பாரஸ்ட் பார்க்கர் ஆகிய இருவரை கைது செய்த அமெரிக்க போலீசார் சிறையில் அடைத்தனர். ஆனால் விசாரணை தன் பக்கம் திரும்புகிறது என தெரிந்து கொண்ட கொலைகார கணவன் சார்லஸ் செனட் மனைவி இறந்த ஒரே வாரத்திலேயே தற்கொலை செய்து கொண்டார். இதற்கிடையில் கொலை வழக்கில் தீர்ப்பளித்த நீதிமன்றம் குற்றவாளிகள் இருவருக்கும் மரண தண்டனை விதித்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழக்கில் தொடர்புடைய இருவரில் ஒருவர் ஜான் பார்க்கருக்கு ஊசி மூலம் மரண தண்டனை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மற்றொரு குற்றவாளியான கென்னத் யூஜின் ஸ்மித்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மரண தண்டனை நிறைவேற்ற திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கென்னத் யூஜின் ஸ்மித்தின் உடலில் ஊசி மூலம் விஷம் செலுத்தி மரண தண்டனை நிறைவேற்ற திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அதிகாரிகளின் கவனக்குறைவால் உடலில் மருந்து செல்லும் இணைப்பு சரியாக அமைக்கப்படவில்லை. மேலும் மரண ஊசி போடுவதற்கான நரம்பை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக மரண தண்டனை வழங்குவது தடைப்பட்டது. இதையடுத்து கென்னத் யூஜின் ஸ்மித் தனக்கு வழங்கப்பட்ட தண்டனையை குறைக்கும்படி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதனால் தண்டனை நிறைவேற்றுவதில் சிக்கல் நிலவி வந்தது. இதனிடையே ஸ்மித்திற்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்து அவரது மேல்முறையீட்டை ரத்து செய்தது.
அதனைத் தொடர்ந்து அலபாமா மாகாண சிறைத்துறை குற்றவாளிகளுக்கு நைட்ரஜன் வாயு செலுத்தி மரண தண்டனை விதிக்கப்படும் என தெரிவித்தது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குற்றவாளி கென்னத் யூஜின் ஸ்மித்திற்கு நைட்ரஜன் ஹைபோக்சியாவால் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக அமெரிக்க நேரப்படி இரவு ஏழு ஐம்பத்தி மூன்று மணிக்கு மரண தண்டனை குற்றவாளி கென்னத் யூஜின் ஸ்மித் தண்டனை நிறைவேற்றும் அறைக்கு அழைத்து வரப்பட்டு அவரின் கைகள் கட்டப்பட்டது. தொடர்ந்து முகக்கவசம் அணிவிக்கப்பட்டது. அதனுடன் சுவாச குழாய் இணைக்கப்பட்டது. அப்போது பார்வையாளர்கள் அரங்கில் கென்னத் யூஜின் ஸ்மித்தின் மனைவி டீனா உள்ளிட்ட குடும்பத்தினர் மற்றும் பத்திரிகையாளர்கள் இருந்தனர். இதையடுத்து ஸ்மித்தின் முகமூடியின் பக்கத்திலிருந்த தொப்பியை அகற்றி மைக்ரோபோன் இணைக்கப்பட்டது. உள்ளே அறையில் ஸ்மித்தின் நியமிக்கப்பட்ட போதகர் ரெவரண்ட் ஜெஃப் ஹீட் உட்பட மூன்று அதிகாரிகள் இருந்தனர். இதையடுத்து மரண தீர்ப்பு வாசிக்கப்பட்டு இறுதி வார்த்தைகளை ஸ்மித்தை அதிகாரிகள் பேச சொல்லினர். அப்போது கென்னத் யூஜின் ஸ்மித் தனது மனைவி டீனாவை பார்த்து இதய அடையாளத்தை காண்பித்து சில வார்த்தைகளை பேசினார். அப்போது பேசிய ஸ்மித், இன்றிரவு அலபாமா மனித குலத்தை ஒருபடி பின்வாங்க செய்கிறது. நான் அன்பு, அமைதி மற்றும் ஒளியுடன் செல்கிறேன். என்னை இதுவரைக்கும் ஆதரித்த அனைவருக்கும் நன்றி. I love all of you என உணர்ச்சி வசமாக பேசினார். இதையடுத்து சுவாச குழாயில் தூய்மையான நைட்ரஜன் வாயு செலுத்தப்பட்டது. அப்போது மதபோதகர் ரெவரண்ட் ஜெஃப் ஹீட் கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தார். இதையடுத்து நைட்ரஜன் வாயுவை சுவாசித்த சில நிமிடங்களில் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஸ்மித் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க நேரப்படி இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு உயிர் பிரிந்ததாக சிறைத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த மரண தண்டனையில் ஐம்பத்தி எட்டு வயதான ஸ்மித்திற்கு உயிர் பிரிய இருபத்தி இரண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொண்டது. அதனைத் தொடர்ந்து கடைசியாக ஸ்மித் இறக்கும்போது காட்டிய சைகையை அவர் இறக்கும் வரை காண்பித்த குடும்பத்தினர் கண்ணீருடன் வீடு திரும்பினர். இதன் மூலம் உலகில் முதன் முறையாக நைட்ரஜன் வாயு செலுத்தி மரண தண்டனை வழங்கப்பட்ட முதல் நபர் என்ற பெயரை கென்னத் யூஜின் ஸ்மித் பெற்றார். இந்த மரண தண்டனையால் கைதிக்கு பெரும் சிரமங்கள் இருக்காது என கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹைட்ரஜன் சைனைடு வாயுவை பயன்படுத்தி ஒரு குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது நைட்ரஜனை வைத்து முதன்முறையாக மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற மரண தண்டனைக்கு அமெரிக்கா மனித உரிமை வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அமைப்புகள் சில கண்டனம் தெரிவித்தது. இதற்கிடையில் பேசிய கென்னத் யூஜின் ஸ்மித்தால் கொலை செய்யப்பட்ட எலிசபெத் கென்னடியின் மகன் மைக் செனட், அலபாமா சிறையில் நைட்ரஜன் வாயு மூலம் கொலையாளிக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டது மூலம் எனது அம்மா எலிசபெத் செனட்டிற்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து நீதி கிடைத்துள்ளது. இன்று இங்கு நடந்த எதுவும் அம்மாவை மீண்டும் கொண்டு வரப்போவதில்லை என கூறினார். இந்த நிலையில் நைட்ரஜன் மூலம் மரண தண்டனை வழங்கப்பட்ட விவகாரம் உலக அளவில் விவாத பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.